ஒரு கிராமத்துல ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் இருந்தன. அவங்க ரெண்டு பேரும் எப்படி பெரிய பணக்காரன் ஆகுறது அப்படிங்கறத குறிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணே.
கிஷோரனே, சொல்லுங்க அண்ணே, எப்படி நாம பெரிய பணக்காரனா சீக்கிரம் ஆகிறது? ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
அட, நானும் பணக்காரன் ஆகணும் தான்ப்பா வழி தேடிட்டு இருக்கேன். சின்ன சின்ன முயற்சி நம்மள பெரிய பணக்காரன் ஆக்காது. ஏதாவது பெருசா செஞ்சாதான் நாம செய்யறது 10 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும். அப்படி செஞ்சா மாத்திரம்தான் உண்டு.
அண்ணே, அப்ப நாம அலாவுதீன் அற்புத விளக்கத்தான் தேடணும்.
சுந்தர், உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த ஊருக்கு வெளியில ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுல ஒரு பங்களா இருக்கு. அது ரொம்ப பழமையானது. அங்க ஒரு பேய் இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த பேய்கிட்ட ஒரு கிளி இருக்கான். அந்த கிளி அந்த பேய்க்கு ரொம்ப முக்கியமானதான். ஏன்னா அந்த கிளிக்குள்ளதான் அந்த பேயோட உயிர் இருக்கான். நாம போய் அந்த கிளியை தூக்கிட்டு வந்துட்டோம்னா அந்த பேய் கண்டிப்பா தன்னுடைய உயிருக்காக நாம கேட்கறதெல்லாம் கொடுக்கும். இத பத்தி ஊர் மக்கள் எல்லாம் ஏற்கனவே பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாம அந்த பேய்கிட்ட தங்கம் வைரம் அதெல்லாம் கேட்கலாம். நாம் பெரிய பணக்காரனாகலாம். 10 தலைமுறைக்கு நாம சொத்து சேர்த்து வைக்கலாம்.
அது சரிண்ணே, ஆனா அது ஆபத்து இல்லையா? பேய்க்கு தெரிஞ்சா நம்மள கொன்றும்ல.
தம்பி, நம்ம நோக்கம் என்ன? நாம பெரிய பணக்காரனாகணும், கார் வாங்கணும், பங்களா கட்டணும், உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் கழுத்து நிறைய நகை போடணும். அதுதான். ஒரு தடவை நாம முயற்சி பண்ணி பார்க்கலாமே. அந்த கிளியை போய் பிடிக்கலாம், பேய்கிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணலாம். வசூல் வசூல். நீ இப்போ போ, போய் ரெடி ஆகிட்டு ராத்திரி வா, நாம ரெண்டு பேரும் அங்க.
அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க.
இன்னைக்கு ராத்திரி மாமனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நீ கதவை சாத்திட்டு படுத்துக்கோ. கிஷோர் அண்ணன் கூட எனக்கு வெளியில போ. எங்க அந்த கிஷோர் நல்லவன் இல்லைன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. நீங்க அவனை நம்பி ஆபத்துல எதுவும் மாட்டிக்காதீங்க. நீ கவலைப்படாத கண்ணு, நான் பாத்துக்கிறேன். உன் வேலைய மாத்திரம் பாரு.
ராத்திரி ஆனதும் ரெண்டு பேரும் காட்டை கடந்து அந்த பங்களாக்கு கிட்ட போனாங்க.
ஏய் சுந்தர், நீ உள்ள போய் பாரு, கிளி இருக்கா அப்படின்னு பாரு, இருந்தா எடுத்துட்டு வா.
கிஷோர் அண்ணா, அந்த பேய்கிட்ட மாட்டுனா சங்குதான். எனக்கு பயமா இருக்கு. நான் வேணா இங்க வெயிட் பண்றேன், நீங்க போய் பாருங்க. கிளி இருந்தா எடுத்துட்டு வாங்க.
டேய் சுந்தர், நீ என்ன முட்டாளாக்க பாக்குறியா? உனக்கு வேணாம்னா என் கூட வா. நான் ஆபத்துல போய் கஷ்டப்பட்டு கிளியை எடுத்துட்டு வந்து அதை உனக்கு கொடுப்பேன், நீ அதை அனுபவிப்பியா? வா, ரெண்டு பேரும் போலாம்.
ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. உள்ள போனவங்க அந்த பேய் படுத்திருப்பதையும் அது பக்கத்துல கிளி கூண்டு இருப்பதையும் பார்த்தாங்க.
சுந்தர், அங்க பாரு, பேயும் அந்த கிளியும் இருக்கு பாரு. நாம மெதுவா போய் கிளியை எடுத்துக்கலாம். அவ முழிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம தூக்கிட்டு வரணும். நீ மெதுவா போ, எடுத்துட்டு வா.
சரிண்ணே. கடவுளே எனக்கு உதவி செய்ப்பா.
அவன் மெதுவா போனான். அந்த கிளியை எடுத்துட்டு
முடிஞ்சிச்சு, சீக்கிரமா வா, சீக்கிரமா வா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
அட முட்டாள், எதுக்குடா கத்துற? நீ போடுற கத்தத்துல அவ முழிச்சிருவா. அந்த பேய் எந்திரிச்சிச்சு உன்னையும் என்னையும் அவ சும்மாவே.
ஐயோ, என் கிளிய காணோம். டேய், நீ யாருடா? என் கிளி எங்க? என்ன பண்ணுன? யாருடா நீ?
ஐயோ, பேய் எழுந்திருச்சுச்சே.
டேய், எங்கடா ஓடுற?
நாம இங்க இருந்து எப்படியாவது ஓடணும்.
உன்னை விட மாட்டேன்டா, நானு விட மாட்டேன்டா.
ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல.
கிஷோர் ஓட ஆரம்பிச்சான்.
டேய், எங்கடா ஓடுற? நான் உன்னை விட மாட்டேன்டா.
ஐயோ, யாராவது என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அந்த பேய் அவனை தொடர்ந்து போச்சு. கிஷோர் அவன் கிராமத்தை அடைஞ்சான். சுந்தர் அவன் வீட்டுல ஒளிஞ்சுக்கிட்டான்.
கிஷோர் அண்ணா, கிஷோர் அண்ணா, உள்ள வந்துரு, சீக்கிரம் வந்துரு.
அவனும் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான்.
டேய், எங்கடா இருக்கிறீங்க? உங்க வாசனை இந்த வீட்டுக்குள்ள தாண்டா வருது. உங்களை விட மாட்டேன்டா, உங்களை விட மாட்டேன்டா உங்களை.
உள்ளே வந்து பார்த்த அந்த பேய் கிளி அங்க இருக்கிறத பார்த்துச்சு.
டேய், என் கிளிய கொடுங்கடா, என் கிளிய கொடுங்க, இல்ல உங்களை நானு கொன்னு.
அந்த நேரம் பார்த்து சுந்தரோட மனைவி வந்தா.
நான் தான் சொன்னேன்லங்க, இவன் கூட சேராதீங்கன்னு. நீங்க ஏன் கேட்கல? பாருங்க, இப்ப நம்ம பிரச்சனைக்குள்ள மாட்டிட்டோம்.
நீ எனக்கு நிறைய தங்கம் கொடுத்துதான் ஆகணும்.
அக்கா, எங்களை விட்டுருங்க அக்கா.
அது அவனை தூக்கிட்டு போயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.